Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி எல்லா மலர்களையும் பார்க்கலாம். நம்ம மாடியில் என்னென்ன பூக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ மழை நல்லா வரும். பத்து நாளாக நல்ல கிளைமேட்டுங்க. டெய்லி தூறல் மழை அப்படி இருந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. கனகாம்பரம் நிறைய பூத்துருந்தாங்க. அடுக்கு சங்குப்பூ வயலட் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது. மழை பெஞ்சதுனால நல்லா விரிஞ்சிருக்குதுங்க. பெருசாகவே விரிஞ்சிருக்கு. அடுத்து அடுத்தது பத்து மணி பூங்க, டேபிள் ரோஸு, எல்லா கலரும் இருக்குது. ரெட்டும் பூத்துருக்குறாங்க நிறைய. இது வந்து வெள்ளேரி பழங்க, வரி கிர்னி, சாரி வெள்ளேரி கிடையாது, வரி கிர்னி. நல்லாவே பூக்கள் நிறைய வச்சுருக்கு, காயும் வச்சுருக்குது. இது மாதுளை பூங்க. பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டதுனால அங்கங்கே பூக்கள் நிறைய வச்சுருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு மூணு இடத்துல பன்னீர் ரோஸ் இருக்குதுங்க. இட்லி பூ நல்லா மொட்டு பெருசு பெருசாக நல்லா பஞ்சு பஞ்சாக வச்சுருக்காங்க, ஆரஞ்சு கலர். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து மகவான் மாதுளைங்க. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வச்சுருக்குதுங்க. இதை காய் ஒரு நாலு காய் ஃபஸ்ட்டே அறுவடை வச்சு அறுவடை முடிஞ்சு திருப்பி பூக்கள் நிறைய வச்சுருக்குதுங்க. அதுக்கப்புறம் இதுங்க முருங்கைப்பூ நிறைய வச்சுருக்குதுங்க. ஏன்னா ஆடி மாதம் பிறந்துச்சிங்களா, அதனால் நிறைய முருங்கைப்பூ மாடி தோட்டத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு இதுதான் பெரிய நம்ம முதல் பன்னீர் ரோஸ் இது தான். இதுலேயும் மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. இதுதான் நான் வாங்கி வச்சு ஒரு மூணு வருஷம் இருக்குதுங்க நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் இட்லி பூங்க, எல்லோ கலர் இட்லி பூ. இது பெருசும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும், நல்லாவே பூக்குங்க. அதுக்கப்புறம் ப்ரைடல் பொட்டைக் பூங்க. திரும்ப மொட்டுக்கள் ஃபுல்லாக வச்சு நிறைய பூக்கள் ஸ்டார்ட் ஆகுது. மழை பெஞ்ச உடனே இவர் வந்து ஃபுல்லாக செடி முழுக்க மொட்டுக்கள் வச்சுருக்குதுங்க. இது செம வாசனையாக இருக்குங்க. ஒரு அந்த பூ பூத்துதுன்னா ஒரு வாரம் கூட நம்ம மாடியில் அப்படியே இருக்குங்க. அதுக்கப்புறம் சம்பங்கிங்க, கொடி சம்பங்கி. இது பூக்கள் நம்மளுக்கு தொடர்ந்து கொடுக்குங்க. ஏப்ரல் மார்ச் ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகும். பத்து மாதம் பூக்கள் இருக்கும். தேனீக்களே அதிகம் வர வைக்குங்க. வரைக்கணும் நல்லா மஞ்சள் ஆயிடுச்சு. வாசனை அதிகம் உள்ளது. ஈஸி டு க்ரோங்க. நம்ம மாடியில் ஈஸியாக வளரக்கூடிய செடிகள் இல்லை இது ஒன்று தாங்க. அதுக்கு அடுத்தது செடிங்க. இது பார்படா செடின்னு நினைக்கிறேன். சாதாரண செடி பழம் நிறைய பூக்கள் வச்சுருக்குது. இது வாங்கி வச்சு ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மாதம் தாங்க, ரெண்டு மாதம் தாங்க இருக்கும். நிறைய முட்பூக்களுங்க. இது ஒரு அழகு பூங்க. இது பேர் எனக்கு தெரியல. இது ஒரு அழகாக செடி முழுக்க பூக்கும். இது மதுக்காமணி. திரும்ப மொட்டுக்கள் அங்கங்கே ஒன்று பூத்துருக்குது. நல்லா வாசனை கொடுக்கக்கூடியதுங்க இதுவும்.
அதுக்கப்புறம் அலரி நம்ம மாடியில் வந்து ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் அஞ்சு வருஷமாக இருக்குதுங்க. நல்லாவே பூக்குங்க. கொத்து கொத்தாக பூக்கும். மழை ஒரு பத்து நாளாக மழையும் வெயில் இல்லாமல் இருக்கிறதுனால நல்லா பூக்கள் வந்து சூப்பராக பெருசு பெருசாக நிறைய பூக்குங்க. இது நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டியில் இது வந்து அலரி வந்து மாடியில் ஈஸியாக வளர்க்கலாங்க. நல்லா வாசனை வருங்க இது. அதுக்கப்புறம் அடுக்கு சம்பங்கி நான் ஆன்லைனில் வாங்கினது அடுக்கு சம்பங்கின்னு வாங்கினேன். எல்லாமே ஒத்தையாக பூத்துது. இதை அடுக்காக பூக்கா பூத்துருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நல்லாவே வரும் போல். நல்லா பெருசாக வருதுங்க. அந்த மொட்டுக்கள் வரும்போதே நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்குதுங்க. இது பக்கத்தில் இருக்குது மஞ்சள் அரளிங்க. இதுதாங்க நம்ம தோட்டத்து பூக்கள் இன்றைக்கி.